நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய காணொலிகள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து நீங்கள் பயன்பெற முடியும் என்று கூறி, இன்றைய தலைப்பு மிக முக்கியமான தலைப்பு. அனைவரும் பார்த்து கொண்டால் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்று கூறி, இன்றைய தலைப்பு என்னவென்றால், கையும் ரேகையும் காட்டும் வாழ்க்கையும் பலன் காணுதல் 24. கையும் ரேகையும் காட்டும் வாழ்க்கையும் பலன் காணுதல் 24. இப்ப நம்ம ஒரு கையை பார்க்குறோம் சார். கை என்ன, இப்ப ஒரே மாதிரி கை எல்லாருக்குமே இருக்கிறது இல்லை, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அந்த கை எப்படி இருந்தா நல்லது? கை வந்து கையும் ரேகையும் காட்டும் வாழ்க்கையும் பலன் காணுதல் 24. பொதுவா இப்போ ஒரு கையினா எப்படி இருக்கணும், பெருவிரல் எப்படி இருக்கணும், சுக்கிரமேடு எப்படி இருக்கணும், குருமேடு எப்படி இருக்கணும், ரேகைகள் எப்படி இருக்கணுங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போறோம். இப்படியெல்லாம் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறப்போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதல்ல கையினுடைய நிலை என்ன, நிறம் என்ன அப்படின்னு பார்த்துடணும். இப்ப நம்ம ஒரு கையை பார்க்கணும் சார், ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கோம். ஆனா பெண்ணா வயது என்னன்னு பார்த்துடணும். அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ணணும். இதுக்கு இந்த வயசுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கும், இப்ப என்ன நடக்க போகுது, இனிமே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனா லெஃப்ட் ஹேண்ட் இடது கை என்பது உங்களுடைய முன்னோர்களின் வழி வழியாக வந்த நிலையை காண்பிக்கும். உங்களுக்கு என்ன விதித்திருக்கிறது என்பதை காண்பிக்கும். நீங்கள் ரைட் ஹேண்டை பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு என்ன ரன் ஆகிட்டு இருக்கு, என்ன நடக்குது, எப்படியெல்லாம் நீங்கள் செய்ய முடியும் என்பதை இந்த ரைட் ஹேண்டு காமிக்கும். இருந்தாலும் அதுல நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா இன்னும் ரேகைகள் வளர ஆரம்பிக்கும். முதல்ல கை வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கணும். கை வந்து ஒரு சில பேருக்கு நல்ல தக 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 நல்ல செக்கப்பா இருக்கும். செகப்பா, அதிகமான செகப்பா இருந்தா அவர்களுக்கு ரத்தம் அதிகமாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா ஒரு சில பேர் கை அப்படி தொட்டோன்னா அப்படியே செகப்பா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவர்கள் எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க. எந்த அளவுக்கு கை சுத்தமா இருக்குதோ அந்த அளவுக்கு எந்த வேலையுமே செய்யாத ஒரு நபராக இருப்பார். எல்லாத்துக்கும் ஆள் கூப்பிட்ட குரலுக்கு வரக்கூடிய ஆள் இருக்கும். எல்லாமே செய்ய, எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி கை ரோஸ் மாதிரி நல்லா சிகப்பா இருக்கிறது மிகவும் சிறந்த அமைப்பு, முதல் தரமான கை. சரிங்களா? கொஞ்சம் நடுத்தரமா இருக்கிறது கஷ்டப்பட்டு வேலையும் செய்வாங்க, அவங்களுக்கு அதிர்ஷ்டமும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். ஒரு ரப்பர் பந்து மாதிரி இருக்கும் ஒரு அதுக்கு கீழ் உள்ள கை. அதுக்கப்புறம் கரடு முரடா இருக்கும். கரடு முரடா அழுக்கு சேர்ந்த கை இருக்கும். அவர்கள் விவசாய வேலை செய்யறது, கூலி வேலை செய்யறது, இந்த மாதிரி வாழ்க்கையில கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரவங்களா இருப்பாங்க.
இன்னும் சொல்ல போனா கை வந்து ரொம்ப கருப்பா இருக்கும். கருப்பா இருக்கிறவங்க உருண்டு பிறண்டுகிட்டே இருப்பாங்க. கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடியவர்களாக இருக்கும். லாஸ்ட் நிலை. இப்படி கையை பார்க்கணும். உங்க கை எந்த நிலையில இருக்கு அப்படிங்கிறத வச்சு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா வாழ்க்கையில டாப் பொசிஷன் வந்துடலாம். இப்ப நம்ம கையை பார்த்துட்டோம் சார். அதுக்கப்புறம் ரேகைகளின் தரம் எப்படி இருக்கிறது, ரேகைகள் ஆயுள் ரேகை எப்படி இருக்கு, சுக்கரமேட்டை விட்டு ஒதுங்கி இருக்கா, புத்தி ரேகை நேரா செவ்வாய் டு செவ்வாய் இருக்கா, செவ்வாய் டு சந்திரனுக்கே போயிருக்கா, சந்திரமேட்டு லைட்டா வளைஞ்சிருக்கா, அதே மாதிரி இறுதி ரேகை குருமேட்டுக்கே போயிருக்கா, இல்ல சனிமேட்டுல இருக்கா, சனிமேட்டுக்கும் குருமேட்டுக்கும் இடையில இருக்கா, அதே மாதிரி ஒரு சில பேருக்கு லாஸ்ட் வரைக்கும் போகும், எட்ஜ் வரைக்கும் அந்த மாதிரி இருக்கான்னு பார்க்கணும். இருதய ரேகை. இருதய ரேகை என்பது காதல், அன்பு, உங்களுடைய வாழ்க்கை துணையை காண்பிக்கக்கூடியது, உங்களுடைய அதிகாரத்தை காண்பிக்கக்கூடியது, உங்களுடைய வாழ்க்கையினுடைய வாழ்க்கை, அதாவது கணவன் மனைவி, கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், இதை காண்பிக்கக்கூடியது, காதலை காண்பிக்கக்கூடியது இறுதி ரேகையாக இருக்கிறது. விதி ரேகை எப்படி இருக்கிறது, எந்த வயதிலிருந்து இருக்கிறது, சூரிய ரேகை எப்படி இருக்கிறது, ஆரோக்கிய ரேகை இருக்கா இல்லையா, சூரிய ரேகை இருக்கா இல்லையா, விதி ரேகை இருக்கா இல்லையா. இன்னும் சொல்ல போனா ஒரு சில பேருக்கு இறுதி ரேகை இருக்காது, புத்தி ரேகை சின்னதா இருக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் யோசனை பண்ணி தான் நம்ம கை ரேகை எடுக்கணும். மேடுகளின் உயர்வு வாழ்க்கையோட குணமனம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மேடுகள், எந்த மேடு கையில உயர்வா இருக்கோ அந்த மேட்டோட குணாச்சாரம் அதிகமாக இருக்கும். இப்ப அதிர்ஷ்ட குறிகள், ஒரு சில பேருக்கு திரிசூலம் இருக்கும், ஒரு சில பேருக்கு சதுரம் இருக்கும், ஒரு சில பேருக்கு முக்கோணம் இருக்கும், ஸ்டார் குறி இருக்கும், ஒரு சில பேருக்கு வட்டம் இருக்கும். நிறைய குறிகள் கையில இருக்கும். வட்டம் இருக்கும், திரிசூலம் இருக்கும், சதுரம் இருக்கும், முக்கோணம் இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு குறி இருக்கணும். அந்த குறி இருந்தா உங்களுக்கு அதன் மூலமாக, அந்த அதிர்ஷ்டத்தின் மூலமாக பொருள் வரவு வருவதற்கு வாய்ப்பு உண்டு என்பதை தெரிஞ்சுக்கணும். இப்ப முதல்ல இருந்து வந்துருவோம். இப்ப முதல்ல எடுத்தோடனே கையை பார்த்துட்டோம், கையினுடைய நிறத்தை பார்த்துட்டோம், ரேகைகள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம், மேடுகள் எந்த மேடு உயர்வா இருக்குன்னு பார்த்துட்டோம். அப்புறம் அதிர்ஷ்ட குறிகளை பார்க்கணும். இப்படிதான் படிப்படியா பார்க்கணும். முதல்ல கை வந்து எப்படியான கை, நல்லா ரோஸ் மாதிரி இருக்கா, கரடு முரடா இருக்கா, அழுக்கு நிறைந்த கையா இருக்காங்கிறத பார்த்துக்கணும். அதுக்கப்புறமா ரேகையை பார்க்கணும். முதல்ல எடுத்தோன்னே என்ன பண்ணணும், ஆயுள் ரேகை எப்படி இருக்கு, சுக்கரமேட்டை சுத்தி நல்லா இப்போ நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆயுள் ரேகை நல்லா வட்ட வளைவுமா நல்லா கும்முன்னு வந்ததுன்னா சிறந்த வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள், வாழ்க்கை நல்லா இருக்கும். வெட்டு துண்டு தீவுலாம் இல்லாம அந்த ஆரோக்கிய ஆயுள் ரேகை நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு ஆயுள் பலமா இருக்கு, உடம்புல பலம் இருக்கு, உறுதியா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இந்த சுக்கிர மேடு உயர்வா இருந்தா வாழ்க்கையில சந்தோஷமாக வாழ பிறந்தவர்கள் முடிவு பண்ணிக்கலாம். செல்வாக்கு ரேகைகள் இருந்தா செல்வாக்கோட வாழ பிறந்தவர்கள் நினைச்சுக்கலாம். இந்த சுக்கிரமேட்டுல வளைகுறி இருந்ததுன்னா காதல் ஆசை எப்பயுமே தீராதுங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். இந்த ஆயுள் ரேகை வெட்டு துண்டுலாம் நல்லா விலகி நல்லா சுக்கிரமேடு உயர்வா இருந்ததுன்னா உங்களுடைய வாழ்க்கை முடியும் வரை காதலோடு சந்தோஷமாக வாழ்வதற்கு வாய்ப்பு உருவாகிறது. அந்த சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம அடுத்தது புத்தி ரேகைக்கு வந்துருவோம். இந்த புத்தி ரேகை செவ்வாய் டு செவ்வாய் அப்படி நேரா வருதா, இல்ல கீழே இறங்குதா, இல்ல ஒரு சில பேருக்கு இப்படி சந்திரனுக்கே போகும், இந்த மாதிரி போகுதான்னு பார்க்கணும். சந்திரனுக்கே புத்தி ரேகை போச்சுன்னா கனவு கற்பனை சார்ந்த துறையில் இருப்பார்கள். கனவு கற்பனையிலேயே குடும்பம் நடத்திட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர் நேரா குடும்பம் நடத்துறத விட கற்பனை, தூங்கும் போது இப்படி அப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு நிறைய இருக்கணும். குழப்பவாதியாக இருப்பார்கள். முடிவெடுக்க முடியாத ஒரு குழப்ப மனோநிலை இருக்கும். லைட்டா சந்திரன் பக்கம் திரும்புறது நல்ல ஒரு சூப்பரான ஒரு நிலை. இன்னும் சொல்ல போனா செவ்வாய் டு செவ்வாய் நல்ல புத்தி ரேகை நல்லா நீளமா இருந்ததுன்னா புத்தியை கொண்டு வாழ்வில் உயரக்கூடிய நபராக இருப்பார். இறுதி ரேகை பார்க்கணும். ஒரு சில பேருக்கு குருமேட்டில் போய் முடியும், ஒரு சில பேருக்கு இந்த மேட்டில் போய் முடியும். நேராக போய் ஸ்ட்ரைட்டா போயிடுச்சுன்னா அடக்குமுறையை கையாளுவார்கள், சர்வாதிகாரி போல் நடந்து கொள்வார்கள். வீட்டிலேயே இருந்தால் போனால் அந்த வேலையெல்லாம் இவங்க செய்ய மாட்டாங்க, பக்கத்தில் இருக்கவங்க வச்சு வேலை வாங்குவாங்க. ஒரு அதிகாரம், வாழ்க்கை துணை மேல் பொறாமை கொண்டு இருப்பார்கள். குருமேட்டுக்கு போச்சுன்னா தன்னை விட உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளவர்களை திருமணம் செய்வார். ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டு பேருக்கும் பொதுவான விதிதான். தன்னை விட உயர்ந்த அந்தஸ்தில் படிச்சு நல்ல ஒரு அந்தஸ்துல இருக்கிறவங்களை பார்த்து கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி இந்த குருமேட்டுக்கும் சனிமேட்டுக்கும் இடையில போச்சுன்னா நல்ல ஒரு சிறப்பான அமைப்பு, பொருளை சம்பாதித்து வாழ்க்கையில் உயரக்கூடியவர்கள். சனி மேட்டுக்கே போய் முடியுதுன்னு வச்சுங்க, சனி மேட்டுக்கே முடிஞ்சதுன்னா அவர்கள் சுயநலம் விரும்பியாக இருப்பார்கள். தன் நலத்தை விரும்பி வாழ்வில் உயரக்கூடியவர்களாக எப்படி இருந்தாலும் ஒரு சில பேருக்கு கை மாறுபடும். அதனால வந்து வருத்தமே படாதீங்க, உங்களுக்கு கிடைச்சது அவ்வளவுதான். இந்த லைன்ல நீங்க போனீங்கன்னா வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடலாம் அப்படிங்கிறத காண்பிக்கக்கூடியதான் அந்த ரேகைகள். அதே மாதிரி விதி ரேகை ஒரு சில பேருக்கு கீழே இருந்து நேரா இருக்கும். இந்த நேரா இருந்ததுன்னா பணம் எப்பயுமே இருக்கும் சார். 27 உங்களுடைய சுய முயற்சி எப்போ ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ இருந்தால் ஒரு சில பேருக்கு வந்து 27 28ல இருந்து தான் விதி ரேகையை ஆரம்பிக்கும். அப்போ 28ல இருந்து தான் வருமானம். அது வரைக்கும் உங்களுக்கு மக்கள் பெற்றவர்களோ மற்றவர்களோ உதவி செஞ்சு வாழ்க்கையில பணம் கொடுப்பாங்க, அது அதன் மூலம் முன்னுக்கு வர்றதுக்கு. அதே மாதிரி சூரிய ரேகை எந்த வயது வருதோ அப்போதான் நீங்க வெளிச்சத்துக்கு வரீங்க சார். அது வரைக்கும் நீங்க வெளிச்சம் இல்லாத நிலையில் இருக்கிறீர்கள். அதுக்கப்புறம் வெளிச்சம், அந்த சந்தர்ப்பம், வாழ்க்கையில் வெற்றி பெற சந்தர்ப்பம் அமையக்கூடிய காலமாக நேரமாக இருக்கிறது. அந்த சந்தர்ப்பம் அப்பதான் அமையும், முழு வெற்றியையும் அப்பதான் பெற முடியும், அந்த சந்தர்ப்பம் உருவாகும். இப்ப மேடுகளை பார்க்கணும். மேடுகளுடைய கையில எந்த மேடு உயர்வா இருக்குன்னு பார்க்கணும். மேடுகளுடைய உயர்வின்படிதான் உங்களுக்கு வாழ்க்கை நடைபெறும். ரேகைகளை பார்த்துன்னா அடுத்தது மேடுகளையும் பார்க்கணும். சுக்கிர மேடு உயர்வா இருக்கு சார். எல்லா மேட்டை விட சுக்கிர மேடு உயர்வா இருக்கு. தர்ம சிந்தனை, நல்ல ஒரு குணவானாக குணவதியாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. நல்ல ஒரு சிறப்பான வாழ்வு வாழ்வதற்கு ஆசையை அனுபவிக்க பிறந்தவர்கள். ஆசை அவங்க மனசுல இருக்க எல்லா ஆசையுமே அனுபவிக்கணும். நாங்கள் சந்தோஷமா இருக்கணும். பெரிய வீடு, பெரிய வண்டி வாகனம், சொத்து சுகத்தோடு மாடு, இன்னும் சொல்ல போனால் விவசாய வேலை செய்கிறவங்க, பெரிய தோட்டம் துறவோட ஒரு வயல்ல வந்து வீடு கட்டி நல்லா சிறப்பா இருக்கிறவங்க, எல்லா குறைகளும் குறையின்றி வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த சுக்கிரமேடு உயர்வு நல்ல காதலோடு அன்போடு சந்தோஷமாக வாழ பிறந்தவர்கள் சுக்கிரமேடு நல்லா உயர்வா இருக்கிறவங்க. இந்த சுக்கிரமேடு உயர்ந்து வளைகுறி இருந்ததுன்னா புத்தி ரேகை சரியாக இல்லாத போது அவர்கள் தவறு செய்வதற்கு வாய்ப்பும் உருவாகிறது. அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை இருக்கணும். மேடு சுக்கிரமேடு உயர்வா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி குருமேடு, குருமேடு உயர்வா இருந்தாவே அதிகாரத்தை விரும்புவார்கள், அதிகாரமுள்ள பதவிக்கு போக வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருப்பார்கள். தலைமைக்கு தகுதியானவர்கள் குருமேடு உயர்ந்தவர்கள். சனிமேடு உயர்ந்தவர்கள் சன்னியாசியாக இருப்பதற்கு தகுதியானவர்கள். இன்னும் சொல்லப்போனா வேலை நிறைய செய்வாங்க, கஷ்டப்பட்டு வேலை செய்யறவங்க. அந்த மாதிரி சனி மேடு 1000த்துல ஒருத்தங்களுக்கு தான் உயர்வா இருக்கும். சனி மேடு எல்லாருக்குமே, எல்லா கையும் பாருங்க, சனி மேடு சமமாக தான் இருக்கும். ரொம்ப உயர்வா அப்படி கும்முன்னு அப்படி ரவுண்டா அப்படி நேரா மேல வந்துச்சுன்னா அவர்கள் திருமணம் செய்து கொள்ள மாட்டார்கள், திருமணத்தில் விருப்பம் இருக்காது, தனிமை விரும்பியாக இருப்பார்கள். ஆனா சம்பாதிச்சு வாழ்க்கையில் மேல்நிலைக்கு வந்துருவாங்க, அவ்வளவுதான். அப்ப சூரிய மேடு பார்க்கணும். நம்ம மோதிரம் போடுறோம் இல்லையா, அதான் சூரிய விரல். அந்த சூரிய மேடு உயர்வா இருந்துச்சுன்னா புகழை விரும்புவார்கள், புகழுக்காக வேண்டி என்னவென்றாலும் செய்வார்கள். ஒரு தம்பட்டம் அடிச்சுக்கிறது, தற்பெருமை பேசுறது, இந்த மாதிரி சூரிய மேடு வாழ்க்கையில் புகழை விரும்பக்கூடிய மேடு. இப்போ நம்ம புதன் மேட்டை பார்த்துருவோம். புதன் மேடு உயர்வா இருந்ததுன்னா வியாபாரி, எதுக்கு எடுத்தாலும் வியாபாரம் பேசுவாங்க. பேச்சு துறையில இருந்தாலும் அதுக்கு பணம் வாங்கிடுவாங்க. வியாபாரத்துறையில இருந்தாலும் எப்படி இந்த புதன் மேடு எல்லா மேட்டோட உயர்வா இருக்கு சார் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, வாழ்க்கையில் வியாபாரம் பேசி வாழ்க்கையில் உயரக்கூடிய நபராக இருப்பார். செவ்வாய் மேடு உயர்வா இருக்கு சார், நிலவரம் அதிகமா இருக்கும், வண்டி வாகனம் சொத்து சுகம் நல்லா இருக்கும், சேவை சார்ந்த துறையில் சாதிப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சந்திர மேடு உயர்வு ஒருத்தருக்கு உயர்வா இருந்ததுன்னா நல்ல சந்தோஷமான மனநிலை, எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பாங்க. சந்திரனும் சுக்கிரனும் மோஸ்ட்லி ரெண்டு பேரும் ஓரளவு ஒற்றுமையா இருப்பாங்க. ஒற்றுமையா இருப்பாங்கன்னா இந்த விதத்துல, அதாவது பலன் கொடுக்குற விஷயத்துல சந்திரன் மேடு உயர்வா இருந்துச்சுன்னா நான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பாங்க. சுயநலமா என்ன மறதி நிறைய வரும், மறதி நிறைய வரும். வாழ்க்கையில ஊர் சுத்தி பார்க்கறது, வெளியிடங்களுக்கு போறது. சந்திரன் என்ன 2.25 நாள்ல ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசி போய்வார், ஓடி போகும். சுறுசுறுப்பு, நல்ல ஒரு ஸ்மார்ட்னஸ், ஒரு நல்ல ஒரு உள்ளம் இருந்தாலும் பாதி 15 நாள் பாதி தேய்பிறை பாதி வளர்பிறை வருது இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீர் சார்ந்த துறை, போக்குவரத்து துறை, இந்த மாதிரி டிராவல் ஏஜென்சி இந்த மாதிரி நடத்துறவங்களுக்கு இந்த சந்திரமேடு உயர்வா இருக்கும். உயர்வா இருந்து சந்திரமேடுல ரேகை இருந்ததுன்னா வெளிநாடு, வெளியூர், வெளிதேசம் சென்று வாழ்க்கையில் உயரக்கூட நிலை இருக்கும். சரிங்களா? இப்படி மேட்டையும் பார்க்கணும். அதுக்கப்புறம் தார ரேகை எத்தனை இருக்குது, இந்த மன்மத மேடு இருக்கு இல்லையா, தார ரேகை எத்தனை இருக்குதோ அத்தனை உங்களுக்கு தொடர்புகள், அத்தனை பேர் உங்க வாழ்க்கையில கிராஸ் பண்ணுவாங்க. இதை தெரிஞ்சுங்க, சரிங்களா? நல்ல நீளமா இருக்கிறது உங்களுடைய மனைவியை குறிக்கும். ஒரே மாதிரி நீளமா எத்தனை ரேகை இருக்கோ அத்தனை ஃப்ரெண்ட்ஸு, அத்தனை மனைவி, அத்தனை தொடர்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. சின்னதா இருக்கிறது எல்லாமே காதல் நிகழ்வுகள் நிறைவேறாத திருமணங்களை குறிக்கக்கூடியது. இந்த புதன் மேட்டுக்கு செல்லக்கூடிய ரேகை புதன் ரேகை, ஆரோக்கிய ரேகை. இந்த ஆரோக்கிய ரேகை இல்லாமல் இருந்தாலே உடம்பு நல்லா இருக்கும்னு நினைச்சுக்கணும். நல்லா ஒரு ஸ்ட்ராங்கா உடம்பு நல்லா இருக்கு, வியாதி இல்லைன்னா இந்த புதன் ரேகை வராது. புதன் ரேகை வந்ததுன்னா நல்ல ஒரு ஆயுள் ரேகை தொடாம புதன் ரேகை இருக்கு சார். அப்படிங்கும்போது அந்த ஆயுள் ரேகை ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அந்த புதன் ரேகை அதை காப்பாற்றும். அதாவது புதன் மேட்டுக்கு புத்திசாலி, அவருடைய திறமையின் மூலமாக புத்தியின் மூலமாக வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கு புகழ் அடைவதற்கு வாய்ப்பு உருவாகும். இருந்தாலும் அந்த ரேகை வந்துச்சுன்னா ஏதாவது வியாதி வரும். செரிமான கோளாறு, புதன் மேட்டுக்கு போகிறது செரிமான கோளாறு, நரம்பு சம்பந்த பிரச்சனை, தோல் வியாதி, இந்த மாதிரி வரக்கூடியது இந்த புதன் ஆதிக்கத்தை சார்ந்தவர்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம கையை பார்க்கணும் சார். கையை பார்த்தோம்னா அதுக்கு அடுத்தது அதிர்ஷ்ட குறி இருக்கான்னு பார்க்கணும். இப்போ ஒரு வட்டக்குறி இருக்கு. வட்டக்குறி இடத்துக்கு தகுந்த மாதிரி பலன் கிடைக்கும், சரிங்களா? வட்டக்குறி மோஸ்ட்லி எங்கு இருந்தாலும் நன்மையை செய்யும். சந்திரன் வீட்டில் இருந்தால் நீரில் மூழ்கி மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி திரிசூலக்குறி, திரிசூலக்குறி எந்த இடத்துல இருந்தாலும் சிறப்பான ஒரு நல்ல பலனையே கொடுக்கும். அதாவது விரிவடையை செய்வது, வாழ்க்கையை விரிவடைய செய்வது, திடீர் பணவரவு, திடீர் பண பிராப்தியை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி சதுரம் எங்க கையில கண்டாலும் சிறப்பான ஒரு கெடுதல் இல்லாத ஒரே ஒரு குறி சதுரம் மட்டும்தான். நிலவரம் அதிகமா இருக்கும், சொத்து கொத்து அதிகமா இருக்கும், பாதுகாப்பை குறிக்கக்கூடியது சதுரம். சதுரம் எங்கு இருந்தாலும் எந்த கெடுதலுமே வராது, நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்தது முக்கோணம். முக்கோணம் வந்து சிறப்பான ஒரு ஆராய்ச்சி தத்துவத்தை குறிக்கக்கூடியது. அரசியல் அமைப்பு, நல்ல ஒரு புத்திசாலித்தனமான ஒரு அறிவு திறமையை குறிக்கக்கூடியது இந்த முக்கோணம். முக்கோணம் எங்கு இருந்தாலும் சிறப்பு. குருமேடு சனிமேட்டில் இருந்தால் அரசியல் துறை எல்லாம் ஒரு கேபிட்டல் சிட்டி, ஒரு தலைமை பண்பில் இருக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகும். உங்கள் கையை பாருங்கள், உங்களுடைய சுக்கிர மேடு எப்படி இருக்கு, பெருவிரல் எப்படி இருக்கு, விரல்கள் நீளமா இருக்கா, அதாவது தாமரை போன்று சகப்பா இருக்குதா, இல்ல கரடு முரடா இருக்குதா, சதுரமா இருக்கா, கட்டையா இருக்கா, இந்த மாதிரி கைக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். அதே மாதிரி மேடு, எந்த மேடு உயர்வா இருக்கோ அந்த மேட்டோட குணம் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு எந்த ரேகை நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சில ரேகை என்ன பண்ணும், புத்தி ரேகை அப்படி லைட்டா வந்து அப்படியே கோடு மாதிரி வளர்ந்துக்கிட்டே போகும், இல்லை இப்படியே வளர்ந்துக்கிட்டே போகும். இவ்வளவு வளர்ந்து இருந்திருக்கும், அப்படியே வளர்ந்துக்கிட்டே போகும். அதுதான் இப்போதைக்கு ரன்னிங்ல இருக்கு. இறுதி ரேகை வளருதா, புத்தி ரேகை வளருதா, இல்ல விதி ரேகை கிளை ஏற்படுதா, சூரிய ரேகை கிளை ஏற்படுதான்னு நம்ம கையை உத்து பார்த்தோம்னா கரெக்டாக தெரியும். அதுதான் உங்களுக்கு நிகழக்கூடிய தசை புத்தின்னு நம்ம சொல்றோம்ல ஜாதகத்துல, அந்த மாதிரி தசை புத்தி இப்போது என்ன நடந்துகிட்டு இருக்கு. ஒரு சில பேருக்கு மேடே உயரும், நடுத்தரமான வயது வந்தோடனே மேடு திடீர்னு அப்படியே உயரும். அப்படிங்கும்போது அந்த மேட்டோட குணாச்சாரங்கள் மாறுவதற்கு வாய்ப்புண்டு. கை என்பது பொதுவாகவே மாறக்கூடிய தன்மை உடையது. 3 மாதத்திற்கு நான் சொல்ல நம்ம பார்க்குற கையை வந்து 3 மாசத்துல திரும்ப மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு, மறைவதற்கு வாய்ப்பு உண்டு. உங்கள் கையை பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே படம் எடுத்து காட்டக்கூடியதில் கையை விட வேற எந்த ஒரு ஜோதிடமும் நம்ப தகுந்ததாக இல்லை. இப்ப ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா இப்போதைக்கு என்ன தசை புத்தி நடக்குதுங்கிறத வச்சு தான் நம்ம கோச்சாரம் எப்படி இருக்குது எல்லாத்தையும் பார்த்து நம்ம முடிவு பண்றோம் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம கையையும், அதே மாதிரி தான் எண் கணிதம். நம்மளுடைய எல்லா ஜோதிட முறைகளும் மனிதன் வாழ வைப்பதற்காக வேண்டி ஒரு அப்ராக்சிமேட்லி அக்யூரேட்டா சொல்லணும்னா ரொம்ப கஷ்டம். பிறப்பையும் இறப்பையும் முடிவு செய்வது இந்த பிரபஞ்சம், பிரபஞ்ச சக்தி. அதே மாதிரி நம்ம கையில உள்ள கர்மாவின் அடிப்படையில் கையில உள்ள ரேகைகள் வளர்கிறது, தேய்கிறது, மறைகிறது. லெஃப்ட் ஹேண்ட்ல இருக்கிறது எல்லாமே உங்களுடைய பூர்வீக புண்ணியத்தின் மூலமாக நீங்கள் என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியாது, நீங்கள் செய்தது, இப்பொழுது செய்வது, இனிமே செய்ய போவது என்ன என்பதை படமாக அப்படியே காண்பிக்கக்கூடியது நம்ம கை என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.